வணக்கம் நண்பர்களே. PSTM குறித்து நிறைய பேர் வந்து டவுட் கேட்குறீங்க. உங்களுக்காக மறுபடியும் இந்த வருஷமும் இது வந்து என்னன்னா ஒவ்வொரு வருஷமும் அகைன் அகைன் PSTM சம்பந்தமா டவுட் வந்துகிட்டே இருக்கு. இந்த ஒவ்வொரு வருஷமும் அதே வீடியோ, அதாவது என்ன முதல் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி என்ன வீடியோ போட்டோமோ அதே வீடியோ தான் திருப்பி திருப்பி போடுற மாதிரி இருக்கு. நீங்க அந்த வீடியோவே பார்க்கலாம், லிங்க் மட்டும் ஷேர் பண்ணுவேன். பட் இருந்தாலும் உங்களுக்கு திருப்தி இல்லையா என்னன்னு தெரியல. உங்களுக்காக, மாணவர்களுக்காக அகைன் PSTM ஆன்லைன்ல வாங்கணுமா இல்ல தேவையில்ல. இங்க பாருங்க, இந்த இது வந்து பாத்தீங்கன்னா PSTM TNPSC format. TNPSC format வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதுல வெப்சைட்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா கூட TNPSC ஃபார்மேட்னு இருக்கும். நான் பாத்தீங்கன்னா TNPSC உடைய மேல நீங்க பாருங்க tnpsc.gov.in, அதுல ஸ்டாட்டிக் PDF அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஓகேயா? ஸோ அந்த நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க அந்த வெப்சைட்டு, இது TNPSC format தான். புரியுதா? ரைட்டுல நம்பலாம்ல? இந்த TNPSC ஃபார்மேட்டை பயன்படுத்தி நம்ம வந்து ஒரு சர்டிபிகேட்டை வாங்குறோம். ஸோ இதுலயும் வந்து நமக்கு டவுட், ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட் கேட்டதுனால ஒரு எளிமையா ஒரு பாமரன் மாதிரி நம்ம வந்து மேடம் வணக்கம் மேடம், நான் வந்து ஒரு ஸ்டூடெண்டாக என்னை நானே பாவித்துக் கொண்டு ஒரு டவுட் கேட்கிறேன். யார்கிட்டனா TNPSC கிட்ட. நான் கேட்ட டவுட் இப்போ உங்களுக்கு வரும். ஓகே, ஸோ அந்த டவுட் வந்து TNPSC கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்டதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ரைட்டா? ஸோ கேளுங்க.
வணக்கம்.
வணக்கம் மேடம், என் பேர் குபேந்திரன். TNPSC Exam சம்மந்தமாக ஒரு சின்ன டவுட் மேடம்.
Okay sir. சொல்லுங்கள் சார்.
மேம், இந்த PSTM certificate வந்து 2022 வாங்கியிருக்கு மேம். இப்போ புதுசாக திருப்பி வாங்கணுமா இல்லை ஆன்லைனில் வாங்கணுமா மேம்?
இல்லை,
Her platformda verimli iletişim.
TNPSC format எடுத்துருக்கீங்களா?
ஆமாம் மேம்.
TNPSC ஃபார்மேட்டில் இருந்தால் ஓகே தான்.
இல்லை, அது வந்து இப்போ சீல் வச்சு ஹெட்மாஸ்டர் சைன் தான் போட்டிருக்காங்க. இன்னும் ஆன்லைனில் நாங்கள் வாங்கலை.
TNPSC ஃபார்மேட் எடுத்து அதில் வாங்கணும் சைன்.
அதில் தான் மேம் வாங்கியிருக்கு. போன தடவை group4ல அப்ளை பண்ணும்போது வாங்கினது மேம், 2022.
அப்போ அதுதான், அப்புறம் என்ன?
அது செல்லுபடி ஆகும்ல மேம்?
ஆ ஆகும்.
ஓகே மேடம், நன்றி மேடம்.
அதில் சைன் சீலெல்லாம் போட்டிருக்காங்க இல்லையா?
சைன் போட்டிருக்காங்க மேம்.
சீலு?
சீல் இருக்கு மேம். சீல் எல்லாமே இருக்கு மேம்.
ஆ
சீல் இருக்கு, சைன் இருக்கு, ஸ்கூல் சைன்ஸ் இருக்கு.
அப்போ ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஹெட்மாஸ்டர் கிரீன் இங்க்ல சைன் போட்டிருக்காரு மேம்.
ஓகே, ஸ்கூல்லேயே அவங்க காலேஜ்லேயே ஸ்கூல்லேயே கொடுப்பாங்க பார்த்தீங்கன்னா, அதான் செல்லுபடி ஆகாது. TNPSC ஃபார்மேட் எடுத்து அதில் வாங்கணும்.
ஆமாம், TNPSC format தான் கொடுத்துருக்கு மேம்.
அப்போ பரவாயில்ல.
Okay okay ma'am, okay ma'am, thank you.
Okay.
இப்போ ஃபுல்லாக பேசினது நான் தான். ஒரு நார்மலாக ஒரு கிராமத்தில் ஒரு ஸ்டூடெண்ட் பேசினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் பேசியிருக்கேன். ஏன்னா வந்து நம்ம இருக்கு மேம், இந்த TNPSC இது இருக்கு, சீல் இருக்கு, இங்க பாத்தீங்கன்னா வந்து இடம் நாள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க கொடுத்துருப்பாங்க. கல்வி நிறுவனத்துடைய முத்திரை, முதல்வர், பதிவாளர் இவங்களுடைய கையெழுத்து பிளஸ் அலைபேசி எண் வந்து இருக்கணும். ஸ்கூலோட அலைபேசி எண்ணோ இல்லை அவங்களோட மோஸ்ட்லி இருக்காது, ஸ்கூலோட அலைபேசி எண் வந்து இருக்கும். ஓகே, ஸோ எத்தனை எக்ஸாம்ல, அதாவது இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒருத்தவங்க வந்து 1வதுல இருந்து 5வது ஒரு ஸ்கூல் படிச்சிருக்காங்க அப்படின்னா 1ல இருந்து 5 வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல்ல இந்த மாதிரி தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருக்கணும். ஓகே, ஏன்னா அப்படியே ஜெராக்ஸ் இருக்கும்போது இப்படியே தான் வரும். இது அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்தீங்கன்னா அப்படியே வந்துடும். ஸோ அப்போ வாங்கணும். அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா நீங்க 6ல இருந்து 10 வரைக்கும் ஒரு ஸ்கூல், அதுக்கப்புறம் 11ல இருந்து 12 வரைக்கும் ஒரு ஸ்கூல். ஓகே, ஸோ எப்படி வேணாலும் சிலர் வந்து 1வதுல இருந்து 8 வரைக்கும் ஒரு ஸ்கூல் படிச்சிருப்பாங்க, 9 10 ஒரு ஸ்கூல், 11 12 ஒரு ஸ்கூல். ஓகே, நீங்க எந்தெந்த ஸ்கூல்ல எல்லாம் 1வதுல இருந்து 12 வரைக்கும் படிச்சிருக்கீங்களோ அத்தனை ஸ்கூல்லையுமே நீங்க TNPSC க்காக இந்த PSTM வாங்கணும். ஓகேங்களா? இவ்வளவுதான் தவிர்த்து ஆன்லைன்ல வாங்குறது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவசியம்லாம் கிடையாது. இங்க QR கோடு கிடையாது, QR கோடு வேணும் அப்படிலாம் ஒன்றும் அவசியம் இல்லை. ஸோ அவங்களே ஃபோன் பண்ணி கேட்கும்போது உங்களுக்காக மீண்டும் ஒரு முறை தப்பு வந்துடக்கூடாது, ஏன்னா நான் கூட தப்பு பண்ணிக்கலாம். ஸோ அதனால தவறுகள் மேபி மேனுவல் எரரா நானும் சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒன் செகண்ட் கன்ஃபார்ம் பண்றதுக்காக நம்ம ஸ்டூடெண்டாகவே போய் அங்கே போய் கேட்டுட்டோம், ஃபோன் பண்ணி கேட்டாச்சு. அவங்களும் எஸ் இந்த TNPSC format பொருந்தும்னு சொல்லிட்டாங்க. இது லேட்டஸ்ட் தான்ப்பா, போன குரூப் 2 குரூப் 4க்காக எடுக்கப்பட்டது, 2022 இது கொடுத்தது தான். ஸோ இது செல்லுபடியாகும். ஓகே, PSTM சர்டிஃபிகேட்டா இருக்கட்டும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டா இருக்கட்டும், உங்க கையில பழசு இருந்துச்சுன்னா, அதாவது இப்ப ரீசெண்டா வந்த ஃபார்மேட் PSTM ஓடது இருந்துச்சுன்னா செல்லுபடியாகும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்க பிறக்கும் போது வாங்கிருப்பீங்க பாத்தீங்களா, அதுவே போதும். அது மஞ்சள் கலர்ல இருந்தா சரி, வெள்ளை கலர்ல இருந்தாலும் சரி, இல்ல நீங்க புதுசா இப்ப ஆன்லைன்ல வாங்கியிருந்தாலும் சரி போதும். நீங்க என்ன கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்களோ அது ஃபிக்ஸடுப்பா. நீங்க சாகுற வரைக்கும் அது ஒரே ஒரு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் தான். புதுசு புதுசா வாங்கணும்னு சொல்லிட்டே இருக்க மாட்டாங்க. என்ன எத்தனை தடவை வாங்க, என்ன கவர்மெண்டா இல்ல திருப்பி திருப்பி ஒரே சர்டிஃபிகேட் வாங்கிட்டே இருக்கிறதா? போன தடவை எக்ஸாமுக்காக போய் வாங்கினது இந்த தடவை திருப்பி வந்து எக்ஸாமுக்காக வாங்குறது. மாணவர்கள் வந்து என்ன படிக்கிறது பார்ப்பாங்களா, இந்த சர்டிஃபிகேட் அலையிறதுக்கு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. படிக்கிறதுக்கே டைம் இல்லைன்ட்டு இருக்கும். இது போய் ஒவ்வொரு தடவை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு எக்ஸாமுக்கு வாங்கிட்டே இருப்பாங்க. தேவையில்லை மக்களே, நீங்க படிக்கிற வேலையை பாருங்க, படிங்க போதும். All the best. TNPSC group 4 மற்றும் குரூப் 2 குரூப் 1 படிக்கிறவங்களுக்கு நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா திறமையா படிங்க, நல்லா படிங்க, கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகாம படிங்க, கண்டிப்பா கிளியர் பண்ணுவீங்க. All the best.